கடைசி சம்பளத்தில் ஐம்பது சதவிகிதம் பென்ஷன் வழங்க நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்க கோரி தாம்பரம் மின்சார ரயில்வே பணிமனை முன்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட எஸ்ஆர்எம்யூ தொழிற்சங்கத்தினர் மத்திய அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் இரண்டாயிரத்து நான்கில் அறிவிக்கப்பட்ட தேசிய பென்ஷன் திட்டத்தால் தொழிலாளர்களுக்கு பலன் கிடைக்கவில்லை என கோரி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் நேற்று தாம்பரம் மின்சார ரயில்வே பணிமனை முன்பாக எஸ்ஆர்எம்யூ துணை பொதுச் செயலாளர் ஈஸ்வரலால் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ரயில்வே ஊழியர்கள் மத்திய அரசு மற்றும் ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்து நான்கில் அறிவித்த தேசிய பென்ஷன் திட்டத்தால் ரயில்வே ஊழியர்கள் மற்றும் மத்திய அரசு பணியாளர்களுக்கு எந்த பலனும் இல்லை, ஓய்வு பெற்றவுடன் என்ன தொகை பெறப்போகிறோம் என்கின்ற உத்தரவாதம் இல்லை. இதனால் நாடு முழுவதும் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபடுகின்றோம். கடந்த மே மாதம் முழு அளவில் போராட்டம் அறிவித்த நிலையில் பாஜக அரசு தேர்தல் நேரம் என குறிப்பிட்டு கடைசி சம்பளத்தில் ஐம்பது சதவிகிதம் என உத்தரவாதம் கொடுத்தது. அதனை முறையாக வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்து அதற்கான பலன்களை வழங்கிட வேண்டும் என கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது லேசான தூறல் மழை பெய்தது. அதனையும் பொருட்படுத்தாமல் தங்களின் கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்தனர். அடுத்த கட்டமாக தங்களின் கோரிக்கையை வலியுறுத்தி முழு அளவில் ரயில்வே பணி செய்யாமல் முடக்கப் போவதாக தெரிவித்தனர்.
G S T road news ஞாயிறு தோறும் நாற்பதாயிரம் வாசகர்களின் வாசல்களை சென்றடையும் ஒரே உள்ளூர் வார நாளிதழ். உங்களின் வீட்டை வாடகைக்கு விட வேண்டுமா? புதிய பழைய தனி வீடு விற்பனை செய்ய வேண்டுமா? புதிய பழைய அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்க வேண்டுமா? வேலைக்கு ஆட்கள் தேவையா? உங்கள் புதிய நிறுவனங்களின் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள ஜிஎஸ்டி ரோட் நியூஸில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள்.
மத்திய அரசு, மத்திய அரசு, இரக்கமற்ற மத்திய அரசு, தொழிலாளர் விரோத மத்திய அரசு, அமைச்சகமே, அமைச்சகமே, ரயில்வே அமைச்சகமே, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இரண்டாயிரத்தி நாலு ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு பென்ஷன் தர மறுத்திடும் மத்திய அரசை கண்டிக்கின்றோம். ரயில்வே துறையை கண்டிக்கின்றோம். கேள்விக்குறியாக்காதே, கேள்விக்குறியாக்காதே. ரயில்வே ஊழியரின் எதிர்காலத்தை, ரயில்வே ஊழியரின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்காதே, கேள்விக்குறியாக்காதே.
கேள்விக்குறியாக்காதே, கேள்விக்குறியாக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
நாசகார திட்டமான
நாசகார திட்டமான
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
பழைய பென்ஷன் திட்டத்தை
பழைய பென்ஷன் திட்டத்தை
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
ரயில்வே ஊழியரை வஞ்சிக்காதே,
ரயில்வே ஊழியரை வஞ்சிக்காதே.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை
புதிய பென்ஷன் திட்டத்தை
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
பழைய பென்ஷன் திட்டத்தை,
பழைய பென்ஷன் திட்டத்தை,
பழைய பென்ஷன் திட்டத்தை
பழைய பென்ஷன் திட்டத்தை
உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து.
கேட்கவில்லை, கேட்கவில்லை,
கேட்கவில்லை, கேட்கவில்லை,
பென்ஷன் பிச்சை கேட்கவில்லை.
பென்ஷன் பிச்சை கேட்கவில்லை.
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
பென்ஷன் உரிமையை கேட்கின்றோம்,
பென்ஷன் உரிமையை கேட்கின்றோம்,
பென்ஷன் உரிமையை கேட்கின்றோம்.
பென்ஷன் உரிமையை கேட்கின்றோம்.
என்பிஎஸ் என்கின்ற நியூ பென்ஷன் சிஸ்டம், அதாவது நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் என்ற ஒரு கட்டாய திட்டத்தை இந்த அரசாங்கம் ரயில்வே தொழிலாளர்கள் மீதும் மத்திய அரசு ஊழியர்கள் மீதும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு திணித்தது. இந்த திட்டம் மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அதாவது ரயில்வே தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பறிக்கின்ற திட்டம். ஓய்வு வருகின்ற போது அவர்களுக்கு என்ன ஓய்வூதியம் கிடைக்கும் என்பதே தெரியாத ஒரு திட்டம். தொழிலாளருடைய சம்பளத்தில் பத்து பர்சன்ட் நாங்கள் பிடிக்கிறோம், பத்து பர்சன்ட் நாங்கள் போடுறோம்னு சொல்லி ஒரு டிஃபைன்டு கான்ட்ரிபியூஷனை வாங்கின அந்த அரசாங்கத்தால் ஒரு டிஃபைன்டு ரிட்டர்னை தர முடியல. கேட்டால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் வேணால் பதினாலு பர்சன்ட் போடுறோம்னு சொல்லி பதினாலு போட்டாங்க. ஆனால் பதினாலு போட்டதுக்கு அப்புறமும் கூட ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பணியில் சேர்ந்து ஓய்வு பெற்றவர்களால் ரெண்டாயிரம் ரூபாயும் மூவாயிரம் ரூபாயும் கூட பென்ஷனாக வாங்க முடியவில்லை என்பதை சுட்டிக்காட்டி நம்முடைய அகில இந்திய ரயில்வே தொழிலாளர் சம்மேளனத்துடைய தலைவர் எஸ்ஆர் மீடியா பொதுச் செயலாளர் சகோதரர் கண்ணையா அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கு பல நேரங்களில் எடுத்துரைத்ததற்கு பிறகும் மத்திய அரசாங்கம் செய்தி செய்யாத காரணத்தினாலே நம்ம அகில இந்திய ரயில்வே தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பாக மே ஒன்றாம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடத்துவதாக முடிவெடுத்தோம். உங்களுக்கும் தெரியும். ஆனால் அரசாங்கம் வந்து வேலை நிறுத்தம்லாம் பண்ண வேணாம், தேர்தல் வருது, ஒரு கமிட்டி அமைக்கிறோம்னு சொல்லி கமிட்டி அமைச்சிருக்காங்க. பட் அந்த கமிட்டி இன்றைக்கு வரைக்கும் முடிவு எடுக்காதனால இன்றைக்கி அரசாங்கம் புதிய அரசாங்கமும் பதவியேற்று இருக்கின்றது. எனவே புதிய அரசாங்கம் வந்து அந்த பதவியேற்ற போது பதவியேற்பதற்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியின்படி கடைசி சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் என்ற உத்தரவாதத்துடன் கூடிய பென்ஷனை தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகின்ற பட்ஜெட் தொடரிலே இருபத்தி மூணாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது அந்த உத்தரவு வர வேண்டும் என்ற அழுத்தத்தை கொடுப்பதற்காக தெற்கு ரயில்வே மஸ்தூர் யூனியன், சதர்ன் ரயில்வே பூராவும் இன்னைக்கு நேற்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து மூணு ஷிஃப்ட்லேயே ரயில்வே தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். இங்கெல்லாம் வந்து இடைவேளைங்கிறது இங்கே லஞ்ச் ஹவரில் அவங்க பிரேக் பண்ணுறதுனால இங்கே லஞ்ச் ஹவரில் வச்சுருக்கோம். மற்ற இடத்துலலாம் காலையில் எட்டு மணிக்கும் பண்ணுறோம், லஞ்ச்லேயும் பண்ணுறோம், நைட்டும் பண்ணுறோம். ஸோ சதர்ன் ரயில்வே பூரா இந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது.
என்ன எச்சரிக்கைன்னா, அரசாங்கத்தை நம்ம பல தடவை சொல்லிட்டோம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் வந்து அந்த பென்ஷன் திட்டம் வந்து எல்லா எந்த தொழிலாளியுடைய எதிர்பார்ப்புக்கும் ஏற்ற வகையில் அமையாத ஒரு திட்டம். ஒரு கட்ட கட்டாய திட்டமாக அரசாங்கம் திணிச்சு என்ன ரிட்டர்ன்கிறதே சொல்லாத ஒரு திட்டம். இந்த திட்டத்தை தொடர முடியாது, இதை வாபஸ் பெற வேண்டும். ரெண்டாயிரத்தி நாலுக்கு முந்தி எப்படி இருந்ததோ அதுபோல் சமூக பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்ட ஓய்வூதியத்தை அறிவிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி நாலுக்கு முந்தி இருந்தவங்களுக்கு வந்து கடைசி சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட் ஓய்வூதியங்கிற கேரண்டி இருக்குது. அவர் இறந்து போனால் அவருடைய ஒய்ஃபுக்கு வந்து பென்ஷன் இருக்குது. ஒய்ஃபு வந்து இறந்து குழந்தைங்க கல்யாணமாகாத பெண்கள் இருந்தாங்கன்னா, கல்யாணமாகாத சகோதரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் இருக்குது. இது போன்ற உத்தரவாதத்துடன் கூடிய பென்ஷனை எடுத்து விட்டு எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல் நீ பணத்தை போடு, நான் பணத்தை போடுறேன், என்ன வருதோ வாங்கிக்கோன்னு சொல்லி ஏதோ எகத்தாளமாக சொல்லுகின்ற அரசாங்கத்துடைய போக்கை கண்டித்து அரசாங்கம் வந்து வர்ற ரிட்டர்னை வாங்கிக்கோன்றான். வர்ற ரிட்டர்ன் வந்து நீ பணத்தை வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடுற, பங்கு மார்க்கெட்டில் என்ன ரிட்டர்ன் வரும்னு தெரியாது. இன்றைக்கி வந்து எண்பதாயிரம் பங்கு பாயிண்ட் இருக்கும் பங்கு மார்க்கெட்டு. நான் நாளைக்கு ரிட்டையர் ஆகும்போது இருபதாயிரம் பாயிண்டாக சரிஞ்சு போயிடும். நான் போட்ட பணமே எனக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அரசாங்கத்தால் அந்த மாதிரி நிலைமையை வந்து ஏற்படுத்துறதுக்கு அரசாங்கம் தேவையில்லை அப்படிங்கிறத எண்ணி தான் நம்ம வந்து இந்த போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இருபது வருஷமாக மே ஒன்றாம் தேதி போராட்டம், அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டத்தை நம்ம அறிவித்தோம். அரசாங்கம் கமிட்டி போட்டதுனால தற்காலிகமாக அதை ஒத்தி வச்சுருக்கோம். இந்த அரசாங்கம் வந்து வருகிற இன்றைக்கி வந்து கூட்டம் நடத்துகிறாங்க டெல்லியில். பதினஞ்சாம் தேதி இன்றைக்கி கூட்டம் நடக்குது. நம்முடைய பொதுச் செயலாளர்கள் போயிருக்காரு. மத்திய நிதித்துறை செயலாளர் டி வி சோமநாதன் வந்து கூட்டம் நடத்துகிறாரு. அந்த கூட்டத்தில் முடிவெடுத்து பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணலன்னா திரும்பவும் நம்ம வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது எச்சரிக்கையை மத்திய அரசு கொடுத்துருக்கோம். என்னுடைய பேர் வந்து ஈஸ்வர் ஜி ஈஸ்வர்லால், துணை பொதுச் செயலாளர், சதர்ன் ரயில்வே மஸ்தூர் யூனியன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.